Hi friends, mini vlog இரநூத்தி முப்பத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. எல்லோரும் காலையிலே கிளம்பி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தங்கச்சி பையனுக்கு பிறந்த நாள், அதனால் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு தான் போகிறோம். வீட்டிலேருந்து தாம்பரம் வரைக்கும் வண்டியில் வந்துட்டோம். வண்டியை ஸ்டாண்டில் போட்டு கிளாம்பாக்கம் வரையும் பஸ்ஸில் வந்துட்டு கிளாம்பாக்கத்துலேருந்து மேல்மருவத்தூருக்கு பஸ் ஏறி கிளம்பிட்டோம். பாலாறு பாருங்கள் எவ்வளோ வறண்டு கிடக்குன்னு. வெள்ளம் வந்த அன்றைக்கெலாம் அவ்வளோ தண்ணி போகும், இன்றைக்கி வறண்டு கிடக்கு. ட்ரெயினில் வந்திருந்தால் கூட இவ்வளோ அலுப்பு தெரியாது, பஸ்ஸில் வந்தது அவ்வளோ அலுப்பு. ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கூட்டமே இல்லை, நல்லா நிம்மதியாக சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு பிரசாதம் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அமைதியாக கொஞ்சம் நேரம் உக்காந்துருந்துட்டு திரும்ப ரிட்டர்ன் பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் லஞ்சு வாங்கி கொடுத்தாங்க, சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு எல்லாம் போய் படுத்துட்டோம். தூங்கலான்னு போனோம், ஆனால் நானும் என் தங்கச்சி மட்டும் தூங்கினோம். இதுக்கெல்லாம் ஒன்று கூட தூங்கலை. பாய், நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.